வணக்கம். சிம்மராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். குரு பகவான் வக்ரம் பெற்றால் அதிகப்படியான நற்பலன்களும் திடீர் அதிர்ஷ்டங்கள் என்பது கட்டாயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். காரணம், குரு பகவான் வக்ரம் பெற்றால் பின்னோக்கி செல்கிறார் என்று அர்த்தம். பின்னோக்கி செல்லும் போது ஒன்பதாம் பாவத்தினுடைய நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற கிரகமாகவே செயல்படுவார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்கிற தொழிலில் பல வகையான நெருக்கடிகள், மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாவது, எடுக்கின்ற முயற்சிகளில் சற்றும் நற்பலன்கள் இல்லாமல் பல வகையான கஷ்ட நஷ்டங்களை, ஏமாற்றங்களை, பல வகையான பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்பில் சிம்மராசி. பொருளாதாரத்தில் மிகவும் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையில் அமர்ந்திருப்பது குரு பகவான். காரணம், குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகம். நட்பு கிரகமாகப்பட்டது பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் பதவிக்கே ஆபத்துன்னு சொல்லுவாங்க. பதவிக்கே ஆபத்துனாக்கா பதவி என்பது அரசியலில் அமருவது மட்டுமல்ல பதவி. உங்களுக்கு என்னென்ன செய் வேலை செய்கிறீர்களோ அந்த வேலையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சொல்லக்கூடிய பதிவாகவே இருக்கும். பதவி என்றதுமே நமக்கு அந்த பதவியில் செய்கிற தொழிலை நீங்கள் முதலாளியா தொழிலாளியா எதுவாக இருந்தாலும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழிலில் இருப்பவர்களுக்கு வருமானத்தில் தடைகளும் எதிர்ப்புகளும் செய்கிற தொழிலில் வருமானம் குறைந்து எண்ணற்ற பிரச்சனைகளாகவே இருக்கும். இந்த பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்தவுடன் பணத்திற்காக கடுமையாக உழைத்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்பது குறைவாகவே இருக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சுமை அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லைகள் என்பது அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை என்பது சிறிதளவும் இருக்காது. ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்துவிட்டால் இத்தகையான பாதகம் என்பது கட்டாயமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பத்திலே இருப்பது, இரண்டிலே கேது பகவான் இருப்பது. இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்து விட்டாலே எட்டிலே ராகு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியான உங்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக தவறான வழி, தவறான செயல், தவறான பாதைகளில் செல்வதற்குண்டான வழிகளை காட்டிக் கொண்டிருப்பார். இது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்வதற்காக வழி சொல்கின்ற பதிவாகவே எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கிரகம் இத்தனையாவது ஆண்டு கழித்து இந்த இடத்திற்கு வரப்போகிறது என்பதை முழுமையாக உணருவதே ஜோதிடர்கள் மட்டும்தான். ஜோதிடத்தை நம்பாதவர்கள் பாடு மேலு. அதை நம்பினாதான் கரெக்டான பாதையில் போயிடணும். இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஜோசியர் அதை சொன்னார், இந்த ஜோசியர் இது சொன்னார், அதுவும் நடக்கலை இதுவும் நடக்கலை, இங்கே வேறு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா பல லட்சக்கணக்கான சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே தசா, ஒரே வயசு, ஒரே ஒரு ராசியாக இருக்காது. ராசி ஒன்றாக இருந்தால் தசாக்கள் என்பது நட்சத்திர வாரியாக வரும். மகம், பூரம், உத்திர நட்சத்திரங்கிறது பார்த்தீங்களா, கேதுவின் நட்சத்திரம், சுக்கிரனின் நட்சத்திரம், சூரியனின் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் சேர்ந்தது தான் சிம்ம ராசி. இப்போது அவங்களுக்கு நடக்கிற தசா உங்களுக்கு நடக்காது, உங்களுக்கு நடக்கின்ற தசா அவங்களுக்கு நடக்காது. அவங்களுக்கு ஒரு கிரக அமைப்புகள் இருக்கும் ஜாதகத்தில், உங்களுக்கு ஒரு கிரக அமைப்புகள் இருக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில். இப்படி இருக்கும்போது தசாக்களும் மாறுபடும், நட்சத்திரங்களும் மாறுபடும். அப்படி மாறுபடும் போது ஒரு சிம்ம ராசிக்காரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதிகப்படியான தேவைகளோ அதிகப்படியான ஆசைகளோ இல்லாத மனிதர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாம் அப்படியா தினம் தினமும் உழைக்கணும், வயிறு நிறைய சாப்பிட்ணும். அதுவும் சிம்ம ராசினா வைராக்கியம் கொண்ட ராசி. அடுத்தவர்களுக்காக, அடுத்தவர்களுடைய நலனுக்காக பாடுபட்டு விட்டு தனக்காக சில கெட்ட பேர்களை வாங்கி கொள்ளுகிற ராசியாகவே இருக்கும் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான்கு ராஜகிரகங்களும் பாதகமாக அமைந்திருக்கிறது. குரு, சனி, ராகு கேதுக்கள். இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்பது கடுமையாக பா கடுமையாக பாதிப்புக்குள்ளாயிருக்கும். இந்த பாதிப்புகள் என்பது குறைவதற்குண்டான வழிதான் குரு வக்ரம் பெறுவது. அப்படி வக்ரம் பெறும்போது ஒன்பதாம் இடத்தினுடைய பலன்களை கொடுப்பார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பொருளாதாரம் உயரும், காசு பணம் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். கட்டாயமாக இப்போ இருக்கின்ற கஷ்டமோ துன்பமோ வேதனையோ உங்களிடத்தில் வந்து சேராது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் குரு பகவான் சுபகிரகம் மட்டும் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால், அந்த நல்ல நிலை என்ன கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு இரண்டாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். அப்படி குரு பகவான் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி செல்வார். பின்னோக்கி செல்லும்போது ஒன்பதாம் இடத்தினுடைய அதிர்ஷ்ட பலனும் குடும்பத்தில் ஒற்றுமையும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியும் இதனால் வரையில் தடைகளாகவும் தடங்கல்களாகவும் எதிர்ப்புகளாகவும் இருந்த சில விஷயங்கள் மறைந்து உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை தருகின்ற அமைப்பாகவே மாறிவிடும். சிம்ம ராசி என்பது மிகவும் தனித்துவம் வாய்ந்த ராசி. யாராலையுமே வெற்றி பெற முடியாத ராசி. ஆனால் கிரகங்கள் ஒத்துழைப்பாக இருந்தால் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாத்தியம்தான். இல்லைன்னா சிறிது சர்க்கல் வரும், அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில் வந்த பல வகையான இன்னல்கள் வரும். பொறுமையாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி. குரு பகவான் வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமல்லாமல் தடைகள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், செய்யும் தொழிலும் சரி வியாபாரமும் சரி வெற்றியை தரும். இதனால் வரையில் பட்ட கஷ்டங்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றவுடன் ஒரு நல்ல பலனாகப்பட்டது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைத்தே தீரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.